السلام عليكم ورحمة الله وبركاته. وعن عبد الله بن عمر رضي الله تعالى عنه، عبد الله بن عمر رضي الله تعالى عنه அறிவிக்கிறார்கள், அன்ன ரசூல் அல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஇல அனில் மா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு தண்ணீரை பற்றி கேட்கப்பட்டது. ஒமா யனூபுஹு மினத் தவாபி வஸ்ஸிபாஇ, கால்நடைகள் வனவிலங்குகள் வந்து போகக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு தண்ணீரின் சட்டம் என்ன என்று கேட்கப்பட்டது. அதாவது கால்நடைகள் வனவிலங்குகள் வந்து போகிற மாதிரியான இடத்துல ஒரு தண்ணீர் வைக்கப்பட்டிருக்குது, அந்த தண்ணியை கொண்டு ஒழு செய்யலாமா கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்கு இப்படி கேட்குறாங்க அப்படின்னா, சமயங்களில் அந்த மிருகங்கள் வாய் வச்சிருக்கலாம். வனவிலங்குகள் அப்படின்னா அதில் எல்லா மிருகமும் இருக்குது. அது வாய் வச்சிருக்கும் பொழுது அந்த தண்ணியை கொண்டு ஒது செய்கிறது கூடுமா கூடாதா அப்படிங்கிறது தான் சட்டம். அதை தான் கேட்குறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட. ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா கானல் மாஉ குல்லத்தைனி லம் யஹ்மிலில் ஹுபுஸ, தண்ணீர் குல்லத்தைனியாக இருந்தால், குல்லத்தைனி அப்படிங்கிறது ஒரு அளவு, அந்த அளவிற்குரிய தண்ணீராக இருந்தால் அது அசுத்தத்தை சுமக்காது. அசுத்தத்தை சுமக்காது அப்படின்னா அந்த குறிப்பிட்ட அளவு இருந்தால் அது அசுத்தம் விழுந்தாலும் அதை கொண்டு ஒது செய்ய முடியும், அதில் எந்த ஒரு தவறும் இல்லை, ஏன்னா அசுத்தத்தை அது உள்வாங்காது அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. தொழுகைக்கு அடிப்படை ஒது, ஒது இல்லாமல் தொழுகக்கூடாது. அந்த ஒது சரியாகணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒழு செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய தண்ணி சரியாக இருக்கணும், ஒழு செய்வதற்கு தகுந்த ஏற்ற தண்ணியாக இருக்கணும். அதில் அசுத்தம் கலந்து விட்டாலோ அல்லது அது ஒழு செய்வதற்கு தகுதியற்ற தண்ணீராக இருந்தாலோ அதை கொண்டு ஒழு செய்யும் பொழுது உதவக்கூடாது. உதவக்கூடாதுன்னா தொழுகையும் கூடாது. அதனால் தொழுகையாளிகள் ஒழு செய்யக்கூடிய அந்த தண்ணீரை பற்றி உண்டான சட்டத்தை தெரிஞ்சிருக்கணும். அது குறித்து விழிப்புணர்வு நமக்கு வேணும். அப்போ அதனால் தண்ணீருடைய சட்டம் என்ன? பொதுவாக தண்ணீர் அளவை கொண்டு அதனுடைய சட்டம் வித்தியாசப்படும். தண்ணீர் கூடுதலாக இருந்தால் ஒரு சட்டம், தண்ணி கம்மியாக இருந்தால் ஒரு சட்டம். தண்ணி கம்மியாக இருந்தால் என்ன சட்டம் அப்படின்னா, நஜீஸு அசுத்தம் அதில் விழுந்துட்டாவே ஒது செய்ய முடியாது. தண்ணி ஏதாவது மாற்றம் அடைஞ்சிருக்குதா, கலங்கி இருக்குதா, டேஸ்ட்டு மாறி இருக்குதா அப்படின்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு நஜீஸ் விழுந்துருச்சு அப்படின்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சிட்டாவே அதை கொண்டு உதவு செய்ய முடியாது. எப்போ? எந்த தண்ணி கம்மியான தண்ணியாக இருந்தால். ஏதாவது கால்நடைகள், ஏதாவது வனவிலங்குகள், கழுதை போன்ற மிருகங்கள், நாய் போன்ற மிருகங்கள் வாய் வச்சிருச்சுன்னு தெரிஞ்சிட்டாவே நம்ம அதை தூர கீழே கொட்டிட வேண்டியதுதான், அதை கொண்டு ஒது செய்ய முடியாது. தண்ணி கம்மியான தண்ணியாக இருந்தால். தண்ணி கூடுதலாக இருந்தால் அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மாதிரி நஜீஸ் விழுந்துட்டாலோ அல்லது கால்நடைகள் வனவிலங்குகள் வாய் வச்சிருச்சுன்னு தெரிஞ்சிட்டாவோ உடனே கீழே கொட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன செய்யணும்னா அதனுடைய தன்மைகள் மாறி இருக்குதான்னு பார்க்கணும். தண்ணிக்கு வந்து 3 தன்மைகள் உண்டு. ஒன்று கலர் இருக்கும், தண்ணிக்குன்னு ஒரு கலர் இருக்கும். ரெண்டாவது அதனுடைய டேஸ்ட்டு, தண்ணிக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்கும். அடுத்து அதற்கு ஒரு ஸ்மெல் இருக்கும், அது வாடை. இதுதான் தண்ணீருடைய தன்மைகள். இந்த 3 தன்மைகளில் ஏதாவது ஒன்று மாறி இருக்குதான்னு பார்க்கணும். கலர் சேஞ்ச் ஆகிருக்குதான்னு பார்க்கணும், அதில் டேஸ்ட்டு மாறிடுச்சான்னு பார்க்கணும், அல்லது அதனுடைய வாடை மாறிடுச்சான்னு பார்க்கணும். இதில் ஏதாவது ஒன்று மாறிடுச்சுன்னா அது ஒழு செய்வதற்கு தகுதியற்ற தண்ணீராக கணிக்கப்படும். மூணில் எதுவுமே மாறலை, தண்ணி டேஸ்ட்டு மாறவே இல்லை, கலரும் மாறலை, அதனுடைய ஸ்மெல்லில் எந்த வித்தியாசம் இல்லை அப்படின்னா நஜீஸ் விழுந்துட்டா கூட இன்னொரு பகுதியில் ஒழு செய்ய முடியும். இங்கே நஜீஸ் விழுந்துச்சுன்னா அந்த பகுதியில் ஒழு செய்கிறதுக்கு நமக்கு அனுமதி உண்டு, எப்பவும் தண்ணி கூடுதலாக இருந்தால். அப்போ தண்ணி கூடுதலாக இருந்தால் நஜீஸ் விழுந்த உடனேயே ஒது செய்வதற்கு தகுதியில்லாத தண்ணீராக மாறிடாது. 3 தன்மைகளில் ஏதாவது ஒன்று மாறினால் மட்டுமே அது ஒது செய்ய முடியாது. தண்ணி குறைவாக இருந்தால் நஜீஸ் விழுந்துட்டாவே ஒழு செய்ய முடியாத தண்ணீராக மாறிடும். ஏன்னா ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க ஒரு ஹதீஸில், ஒருவர் இரவு தூங்கி எழுந்திரித்தால் அவர் பாத்திரத்தில் கை வைக்கிறதுக்கு முன்னால் கையை நல்லா கழுவிக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா கழுவிட்டு அதுக்கு பிறகு தண்ணியில் கை வைக்கட்டும்னாங்க. ஏன்னா அவங்களே காரணம் சொல்கிறாங்க, கை வந்து இரவில் தூங்கும் பொழுது அவர் கை எங்கே இருந்துச்சுன்னு தெரியாது, ஏதாவது நஜீஸில் பட்டிருக்கலாம், பக்கத்தில் ஏதாவது ஒரு ஏதாவது நஜீஸ் இருக்கும், அதில் கை பட்டிருக்கலாம், அவருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். அப்போ நஜீஸை பட்ட அந்த கையோடு நம்ம பாத்திரத்தில் கையும் நுழைக்கும் பொழுது அது தண்ணியும் சேர்த்து கெடுத்துரும். அதனால் தூங்கி எழுந்திருக்கக்கூடியவர் கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு பாத்திரத்தில் கை வைங்க அப்படிங்கிறாங்க. அப்போ பாத்திரம் சொன்னாவே கம்மியான தண்ணி தானே, அதிகமான தண்ணி இருக்காது. அப்போ கம்மியான தண்ணியில் கையை விட்ட உடனே அது உதவி செய்ய முடியாமல் தண்ணியாக போயிடும். அதனால தான் கையை கழுவ சொல்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அதனால் கம்மியாக இருந்தால் அது அசுத்தம் பட்ட உடனேயும் உதவு செய்வதற்கு தகுதி இல்லாத தண்ணீராக போயிடும். இப்போ கம்மியான தண்ணீருக்கு ஒரு சட்டம், அதிகமான தண்ணீருக்கு ஒரு சட்டம் விளங்கிட்டோம். இப்போ கம்மியான தண்ணினா என்ன, அதனுடைய அளவு என்ன, கூடுதலான தண்ணினா அதனுடைய அளவு என்ன அப்படிங்கிறத நாம் கவனிக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே சொன்னாங்க, வனவிலங்குகள் வந்து போகக்கூடிய இடத்துல ஒரு தண்ணீர் இருக்குது, அந்த தண்ணீரை கொண்டு ஒழு செய்யலாமான்னு கேட்குறாங்க. அதில் வாய் வச்சுருக்கும், வாய் வச்சுருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதை கொண்டு ஒழு செய்யலாமான்னு கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குள்ளத்தைனி இருந்தால் ஒது செய்யலாம், அசுத்தம் அது அசுத்தம் ஆகாதுங்கிறாங்க. குள்ளத்தைனி அப்படின்னா அதனுடைய அளவு என்ன அளவு?
இமாம்கள் சொல்கிறார்கள், குல்லத்தைனி அப்படிங்கிறதுக்கு அளவு என்ன அப்படின்னு சொன்னால் 10க்கு 10, அதாவது அகலம் 10 அடி, நீளம் 10 அடி, ரெண்டு சைடுமே வந்து 10 அடி இருந்துச்சு. ஆழம் அளவு இல்லை, ஆழம் குறைவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அகலம் 10 அடி இருக்கணும், நீளம் 10 அடி இருக்கணும், அதாவது 4 பக்கம் 10 அடி. 10க்கு 10 இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதுதான் குள்ளத்தைனி. இந்த அளவு இருக்கக்கூடிய தண்ணீரில் நஜீஸ் விழுந்து விட்டால் உடனே நம்ம அந்த தண்ணியை வந்து ஒழு செய்ய முடியாதுன்னு சொல்ல தேவையில்லை. நிறம், அதனுடைய டேஸ்ட்டு, அதனுடைய ஸ்மெல்லு மாறிடுச்சுன்னா ஒழு செய்ய முடியாது, இல்லைன்னா தாராளமாக ஒழு செய்யலாங்கிறாங்க. சில பேர் வந்து அதனுடைய அளவை எப்படி குறிப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னால் சில மீட்டர் கணக்கில் குறிப்பிடுறாங்க. சில பேர் 150 மீட்டருங்கிறாங்க, சில பேர் 200 மீட்டருங்கிறாங்க. இப்படி பல கருத்துக்கள் இருக்குது. அதிகமான இமாம்கள் சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், அதிகமான தண்ணிங்கிறதுக்கு அளவு என்னன்னா, ஒருத்தர் தண்ணீருடைய இந்த பகுதியில் கையை வச்சு அலம்புறாரு. கையை வச்சு அலம்பும் பொழுது அந்த பகுதி வந்து தண்ணி வந்து அசையக்கூடாது. இங்கே வந்து தண்ணிக்கு வந்து அந்த பகுதி இருக்குது, இந்த பகுதி இருக்குதா இல்லையா? இந்த பகுதியில் ஒருத்தர் ஒழு செய்கிறார், கையை வச்சு அப்படி அசைக்கிறார் அப்படின்னா இந்த அசைவு அந்த பகுதிக்கு தெரியக்கூடாது. அது அந்த பகுதியில் அசைவு ஏற்படக்கூடாது. அப்படி அசைவு ஏற்படாமல் இருந்துச்சுன்னா அது அதிகமான தண்ணி. கம்மியான பாத்திரத்தில் கை விட்டு பாருங்கள், இங்கே கையை நினச்சாலும் எல்லா பக்கமும் அப்படியே தண்ணி அலம்பும், தண்ணி அப்படியே அசையும், அசைவு ஏற்படும். அது கம்மியான தண்ணின்னு அர்த்தம். அதிகமான தண்ணிங்கிறதுக்கு அர்த்தம் என்ன, ஒரு பக்கம் கையை வச்சு நாம் அலம்பும் பொழுது அது இன்னொரு பகுதிக்கு சலசலப்பை ஏற்படுத்தக்கூடாது. அந்த தண்ணி வந்து அசையாமல் அப்படி இருந்துச்சுன்னா இது அதிகமான தண்ணிங்கிறதுக்கு அதுதான் அளவு. அப்போ இந்த இடத்துல தண்ணி ஏதாவது நஜீஸ் விழுந்துருச்சுன்னா தாராளமாக அந்த இடத்துல போய் ஒழு செய்யலாம். நஜீஸை மட்டும் தூக்கி போட்டுட்டு எல்லா பக்கம் ஒழு செய்யலாம், அல்லது அந்த பக்கம் ஒழு செய்கிறதுக்கு நமக்கு அனுமதி உண்டு. அப்போ இதுதான் அதிகமான தண்ணிங்கிறதுக்கு அளவு. அதிகமான தண்ணியில் நஜீஸ் விழுந்துட்டால் மூன்று தன்மைகளில் ஏதாவது ஒன்று மாறிடுச்சான்னு பார்க்கணும். மாறிடுச்சுன்னா ஒழு செய்ய முடியாது, இல்லைன்னா தாராளமாக ஒழு செய்யலாம். பள்ளிவாசலில் சில பள்ளிவாசலில் வந்து கையை விட்டு ஒழு செய்கிற மாதிரி ஹவுஸுகள் வச்சுருப்பாங்க. அந்த ஹவுஸ் வந்து எப்படி வச்சுருப்பாங்கன்னா இந்த மெஷர்மெண்ட்டை வச்சு தான் வச்சுருப்பாங்க. ஒன்று இங்கே கை வச்சுன்னா அங்கே அசையாமல் இருக்கும், அல்லது 10க்கு 10 அப்படிங்கிற அடிப்படையில் வச்சுருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி பள்ளிவாசலில் வந்து அது மூடிலாம் வைக்க முடியாது, திறந்து தான் இருக்கும். ஏதாவது ஒன்றும் நஜீஸ் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏதாவது விலங்குகள் வாய் வைக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன செய்வாங்கன்னா அதை அவங்கள கண்டுபிடிக்க முடியாது. அப்போ எதை கவனிப்பாங்க, மூன்று தன்மைகள் ஏதாவது மாறிடுச்சான்னு பார்ப்பாங்க. ஸ்மெல்லில் ஏதாவது மாற்றம் வருதா, டேஸ்ட்டில் ஏதாவது மாறி இருக்குதா, அது கலர் சேஞ்ச் ஆகிருக்குதான்னு பார்ப்பாங்க. இப்படி ஏதாவது நடந்துருச்சுன்னா அந்த தண்ணியில் வந்து மாற்றம் ஏற்பட்டிருக்கு, ஒழு செய்ய முடியாதுன்னு முடிவெடுப்பாங்க. இல்லைன்னா தாராளமாக ஒழு செய்வாங்க. நம்ம வீடுகளை பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக சின்ன சின்ன அளவுகளில் தான் தண்ணி வச்சுருப்போம். அதனால் வந்து நம்ம டேஸ்ட் மாறிடுச்சாலும் பார்க்க தேவையில்லை. நஜீஸ் விழுந்துருச்சுன்னு நமக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சுன்னா, ஒரு நாய் வாய் வச்சிருச்சுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா உடனே தண்ணியை கீழே கொட்டிட்டு வேறு தண்ணியை வச்சு ஒழு செய்யணும். அப்போ இதெல்லாம் கவனத்தில் கொள்ளணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு விஷயங்களையும் கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் செய்ய தௌஃபீக் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.